ஹாய், வணக்கம். எதில் ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல, பட் சொல்லணும்னு தோணுச்சு. என்ன விஷயம்னா, சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ள எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேர் சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. அதில் ஒருத்தருக்கு வந்துட்டு என்ன ஒருத்தரை வந்துட்டு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். நான் அவங்க வீட்டுக்கு வரைக்கும் போயிருக்கேன். இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா எனக்கு இவங்க ரெண்டு பேருமே சோஷியல் நெட்வொர்க்கில் பழக்கமானவங்க தான். இன்னொருத்தர் அவரை நான் பேசுனது கூட, சேட் பண்ணது கூட கிடையாது. பட் அவரை பற்றின விஷயங்கள், அவர் வந்துட்டு சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணுற சில வீடியோஸ்கள், இது எல்லாமே வந்துட்டு அவர் யார், அவர் யார் கூட இருக்கார், அவர் எதுக்காக இந்த வீடியோ போடுறாரு, இது எல்லாமே அப்பட்டமாக தெரிகிறது மாதிரியே இருக்கும். என்ன அப்படின்னா, கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்ததுக்கு பிறகு கணவன் மனைவிக்கு உள்ள பிரச்சனைகள், சண்டைகள், சச்சரவுகள் இது எல்லா குடும்பத்துலேயும் இருக்கும். அதையும் மீறி அது ஒரு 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 பிரிவினை அப்படிங்கிற ஒரு ஒரு ஏரியாவுக்குள்ளே போயிடுச்சுன்னு வைங்களேன். இப்போ நம்மளுடைய அம்மா அப்பா காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ninety nine point nine percentage ஒன்றா வாழ்வாங்க. ஏன்னா குழந்தை பிறந்துடுச்சு, ஓகே வாழ்க்கைன்னா இதுதான் அப்படின்ற மாதிரி வாழ்வாங்க. ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. ஏன் நீ அப்படி பேசினா நான் இப்படி பேசக்கூடாதா, நீ அதை செஞ்சால் நான் இதை செய்யக்கூடாதா அப்படிங்கிற ஒரு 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 காலகட்டத்தில் தான், ஒரு நிலைமையில தான் எல்லாருமே வாழ்ந்துட்டுருக்காங்க. என்னன்னா, குழந்தை பிறந்ததுக்கு பிறகு நீ அப்படி பண்ணால் நான் அப்படி பண்ணுவேன் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு நீங்கள் அவர் அவருக்கு வேற ஒரு ஆளோட தொடர்பு இருக்கா, நீ மட்டும்தான் வச்சுப்பியா, எனக்கும் வேற ஆளோட தொடர்பு இருக்கும். அவருக்கு வேற ஒரு ஆளோட தொடர்பு இருக்குன்றதை நீ உனக்கு காட்டணுங்கிறதுக்காகவே ஒரு வீடியோ போடுறது, அந்த ஆளோட அந்த லேடியோட சேர்ந்து வீடியோ போடுறது, இந்த லேடி இந்த ஆள் அதுக்கேற்ற மாதிரி போடுறது, மாறி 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 மாறி. என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போது ஒருத்தர் ஒய்ஃபுக்கு ஒய்ஃபை பழி வாங்கணுங்கிறதுக்காக இன்னொருத்தங்களுடைய ஒய்ஃபோட வீடியோ போடுறது, அந்த குடும்பத்தை நாரடிக்கிறது, சாவடிக்கிறது. இந்த குடும்பம் இந்த இன்னொருத்தனோட இந்த லேடி பழகிக்கிட்டு இது ஒரு குடும்பத்தை நோகடிக்கிறது, சாவடிக்கிறது.
அதாவது ஒரு கணவன் மனைவியோட பிரச்சனை, இந்த மனைவிக்கு இன்னொரு கணவன் தேவைப்படுறாங்க. அந்த கணவனுக்கு இன்னொரு மனைவி இருக்கும். அந்த குடும்பமும் போச்சு. இந்த ஒரு குடும்பம் போகிறதுன்றனால இந்த லேடி இன்னொரு குடும்பத்தை கெடுக்கிறது, அந்த ஹஸ்பண்டு இன்னொரு குடும்பத்தை கெடுக்கிறது. இதில் எல்லாத்துலேயுமே மையக்கருவா யோசிச்சு பாருங்க, பாதிக்கப்படுறது மூணு குடும்பத்திலையுமே உள்ள குழந்தைங்க. என்னங்க பண்ணுச்சு குழந்தைங்க? எப்படிங்க ஒரு இப்போ உண்மையிலே சொல்கிறேங்க, நான் என் பையனுடைய செப்பல் தொலைஞ்சு போனதுக்கு அவ்வளோ ஃபீல் பண்ணேன். நான் அந்த வீடியோ கூட போட்டிருப்பேன். சரி, அது இருக்கட்டும். இப்போ நான் என்னுடைய என்னை யார் கூடயும் கம்பேர் பண்ணவோ இல்லை மற்றவங்கள யார் கூடயுமே கம்பேர் பண்ணுறதுக்கோ நான் இந்த வீடியோ போடல, பேசலை. ஆனால் அந்த குழந்தைங்க என்னங்க பண்ணுச்சு? அது அதுங்க அதுங்க அனாதையாக நிற்கிதுங்க. நிறைய இடங்கள்ல பார்த்துட்டோம். அதுங்களுக்கு அதுங்களே சோஷியல் நெட்வொர்க்கில் அவங்க அப்பா வேற யார் கூடவோ அவங்க அம்மா வேற யார் கூடவோ வீடியோ போடுறது, கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்கறது, காமம், காத என்னங்க எது காமம் எது காதல்னே தெரியாமலாம் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஒரு சகிச்சுக்கவே முடியாத ஒரு ஒரு விஷயம் சோஷியல் நெட்வொர்க்கில் நடக்குது. யோசிச்சு யோசிச்சு பார்க்குறீங்களா இல்லையா? இதெல்லாம் நம்ம போடுறோம், நம்ம குழந்தைங்க பார்க்கும், நம்ம குழந்தைங்க அதை எப்படி எடுத்துக்கும், நம்ம குழந்தைங்க நம்ம என்ன பண்ணுறோமோ அதை பார்த்து தாங்க. நம்ம நாலு பேரை வாங்க போங்கன்னு கூப்பிட்டு அவங்க முன்னாடி பேசுகிறத பார்த்து தான் குழந்தைங்களே நம்மளை அப்பா வாங்க, அம்மா வாங்க, உட்காருங்க, எல்லாத்துக்குமே இங்கே இங்கே போட்டு பேசுது. சரிதானே? நம்ம பண்ணுற விஷயங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம பல் தேய்க்கிறத பார்த்துட்டு அதுங்க பல் தேய்க்கணும். நம்ம ஒவ்வொன்றுமே நம்ம என்ன பண்ணுறோம் அதை பார்த்து தான் எங்கள் குழந்தைங்க கற்றுக்குது. அப்போ நாம் பண்ணுற தீய விஷயங்களும் அதை பார்த்து அதுங்க அதுதானே கற்றுக்கும். குழந்தைங்களுக்கு என்ன நல்லது சொல்லிக் கொடுக்குறீங்க? மொதல் விஷயம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதுக்கு நேரம் இல்லை. புரியலைங்க, ரொம்பவே வலிக்குது, கஷ்டமாக இருக்குது. இந்த உலகம் எதை நோக்கி போகுது? யாருக்குமே யார் கூடயுமே ஒரு கமிட்மெண்ட்ஸ் இல்லைன்னா இது என்னங்க வாழ்க்கை? யாருமே யாருக்குமே உண்மையாக இருக்க வேண்டாங்க. உலகத்தில் ஒருத்தங்க யாரோ ஒருத்தங்களுக்காவது இந்த உலகத்தில் யாராவது உண்மையாக இருக்காங்களா? யாரோ ஒருத்தங்க.
ஒரு ஏதோ ஒரு பொய்யான வாழ்க்கை, ஒரு ஃபேண்டசி லைஃப். ஃபேண்டசி லைஃப்ன்றது சரியான்றது எனக்கு தெரியல. ஒரு பொய்யான வாழ்க்கை. அது நாளைக்கு எதில் கொண்டு போய் விடும் அப்படின்னு யோசிச்சு பார்க்குறதே இல்லை. ஆனால் ஒரு விஷயங்க, நீங்கள் உங்களுக்கு பிறந்த குழந்தைங்க நீங்கள் இருக்கிறப்பவும் அதுங்க அதுங்களுக்கு அதுங்க கிட்ட கேர் பண்ணுறதில்ல, அதுங்களை கேர் பண்ணுறதில்ல, அதுங்க கிட்ட பேசுகிறதில்ல, பழகிறதில்ல. ஏதோ ஒரு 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 லேடியாக இருக்கிற பட்சத்தில் லேடியோட அம்மா அப்பா வீட்லேயோ இல்லை யாரா புருஷன் கூப்பிட்டு போனாரோ ஏதோ ஒரு விஷயத்தில் அங்கே வளரும். ஜென்ஸு இப்போ லேடி விட்டு போயிடுச்சா அவங்க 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 அம்மா அப்பா அவங்க அவங்க அம்மா அப்பான்ற மாதிரி, அதாவது தாத்தி பா தாத்தா பாட்டி இந்த மாதிரி அவங்க அவங்க வந்துட்டு வளருவாங்க. இவங்க இருந்தும் இல்லாத மாதிரி தான் இருப்பாங்க. சரி, ஏதோ ஒரு விஷயத்தில் என்றைக்கோ ஒரு நாள் அவங்க லைஃப்பில் பட்டு திருந்தி மறுபடியும் வந்து அந்த குழந்தைங்களோட சேர்ந்து வாழ வைக்க அதை செய்வாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை அந்த குழந்தைங்களுக்கு இருக்கும். இல்லைன்னா அந்த தாத்தா பாட்டிங்களுக்கு இருக்கும். இன்றைக்கி இல்லைன்னா நாளைக்கு அவன் திருந்துவான், வருவான் வருவான் அப்படின்ற நம்பிக்கை. கடைசியில் பார்த்தீங்கன்னா, அதாவது உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை போட்டுக்கிட்டு, எது யாரோ ஒருத்தருடைய ஒய்ஃப் கிட்ட பழகிட்டு இருக்கீங்கல்ல, அந்த லேடி கூட சண்டை போட்டுக்கிட்டு சூசைட் பண்ணிக்கிறது. நம்மளுடைய குழந்தைங்க இருக்குது, நமக்கு குழந்தை இருக்குது, இல்லை அவங்களுக்கு குழந்தை இருக்குது. உண்மையாக நேசித்தா எப்படிங்க அதை வந்துட்டு அவங்க ஒருத்தங்க மேலே பழியை போட்டுட்டு சாக முடியும் அப்படின்றதெல்லாம் தெரியல. ஏதோ ஒன்றுங்க, உண்மையாக நேசிக்கிறீங்களோ பொய்யா நேசிக்கிறீங்களோ, நமக்கு பிறந்த குழந்தைங்கங்க. நம்ம குழந்தை மேலே உண்மையான பாசம் வைக்காத ஒரு அப்பனோ அம்மாவோ எப்படிங்க இன்னொருத்தன் மேலே வந்துட்டு இந்த அளவுக்கு அன்பு அக்கறை இந்த மாதிரிலாம் செலுத்த முடியும்? வாய்ப்பே இல்லைல்ல. அப்போ வந்துட்டு அதில் இருக்கிறது அன்பு கிடையாது, வேற ஏதோ விஷயங்கள் தானே. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன முக்கியமான காரணம்னா, நமக்கு ஹஸ்பண்ட் நமக்கு ஒய்ஃப் இருந்தாலுமே ஃப்ரெண்டுங்கிற பேரில் ஆரம்பத்தில் ஆரம்பிக்கிற நட்பு அடுத்தவனுடைய ஒய்ஃப் மேலேயும் அடுத்தவங்களோட கணவர் மேலேயும் எப்போ ஒருத்தங்க வந்துட்டு நட்பு வச்சுக்கணும் அப்படின்னு தப்பு இல்லை, நட்பு வச்சுக்கலாம். ஆனால் உங்களுக்கு அதுக்கான ஒரு லிமிட்டேஷன் தெரியலைன்னு வைங்களேன், அந்த அது வந்துட்டு சாவில் தான் கொண்டு போய்விடும்.
சாவில் தான் கொண்டு போய் விடும். யாருக்குங்க நஷ்டம்? யாருக்கு நஷ்டம் சொல்லுங்க பார்க்கலாம். குழந்தைங்க தாங்க, குழந்தைங்க தாங்க வந்துட்டு யாரும் இல்லாமல் தவிச்சு நிற்பாங்க. அந்த குழந்தைங்க என்ன பாவம் பண்ணுச்சுதுங்க? கொஞ்சம் ஒரு செகண்ட் யோசிக்க கூட உங்களாலாம் முடியலைல்ல. டப்புன்னு முடிவெடுத்துடுறீங்க. ஒரு செகண்ட், நீ எனக்கு ரிப்ளை பண்ணலையா செத்துருவேன், நீ எனக்கு மெசேஜ் என் மெசேஜ் நீ பார்க்கலையா செத்துருவேன், நீ வரலையா செத்துருவேன், நீ பேசலையா செத்துருவேன், செத்துருவேன் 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 அப்படின்றதுக்கு சாகிறதே பெட்டர் தான், உண்மைதான். ஒன்றும் பிளாக்மெயில் பண்ணுறது இது ஆணை மட்டும் குறிப்பிட்டு சொல்லலைங்க, பொண்ணுக்கும் உண்டு. ஒரு விஷயத்தில் தெளிவாக இருக்கணுங்க. நம்மளுடைய லைஃபு சரியா, நம்மளுடைய லைஃப்பை நாம் தான் வாழணும். அதுக்காக இன்னொருத்தவங்களுடைய லைஃப்பை கெடுத்துக்கிட்டு நாம் நம்மளுடைய லைஃப்பை வாழவே கூடாது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்மளோட லைஃப் அப்படிங்கிறது சாக்ரிஃபைஸ் தாங்க. நம்மளோட லைஃப் சாக்ரிஃபைஸ் தான் கண்டிப்பாக. சின்ன வயசுல இருந்தே யாரோ ஒருத்தங்களுக்காக, யாரோ ஒருத்தங்களை சார்ந்து தான் எல்லாருமே இந்த உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். யாரோ ஒருத்தங்களை பயந்து அப்படிதாங்க வாழ்ந்துட்டுருக்கோம். அந்த வாழ்க்கை நல்லா தான் இருக்கும், வாழ்ந்து பாருங்க. சரியா? என்னை கேட்குறதுக்கு நீ யாருன்றது இல்லை, உன்னை கேட்குறதுக்கு ஒரு ஆள் இருந்தால் மட்டும்தான் நீ நீயா இருப்ப. அது இல்லைன்னா நீ நீயா இருக்க மாட்ட, உனக்கு தோணுன மாதிரி இருப்ப. அந்த வாழ்க்கை வேற வேற மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. ஒரு நாள் திரும்பி பார்க்குறப்போ நமக்கு யாருமே இருக்க மாட்டாங்க அந்த உலகத்தில். ஸோ வாழுங்க, வாழ விடுங்க. இந்த பிஞ்சு குழந்தைங்களை தவிக்க விட்டுறாதீங்க, தனியாக தவிக்க விட்டுறாதீங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது உலகத்தில் நடக்கிற ஒவ்வொரு விஷயம். சோஷியல் மீடியா சோஷியல் மீடியா இல்லாத டைமில் கூட இந்த அளவுக்கெல்லாம் நடந்திருக்காதுன்னு நினைக்கிறேங்க. ஏன்னா பழகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இப்போ அப்படி இல்லை. அதை நல்லபடியாக யூஸ் பண்ணால் அது ரொம்ப நல்லது. கெட்ட விஷயத்துக்காக யூஸ் பண்ணிங்கன்னா உங்கள் உயிரையும் தூக்கிக்கிட்டு தான் போகும். அது நல்லதில்லை.
யாருக்காவது இந்த வீடியோ பார்க்குறப்போ யாருக்காவது இது உரைச்சுது அப்படின்னா ஷேர் பண்ணுங்க. சரின்னு தோணுச்சுன்னா ஷேர் பண்ணுங்க. யாரோ ஒருத்தங்க நீங்கள் சொல்கிறது சரிங்க, எனக்கு சரின்னு படுது அப்படின்னு தோணுச்சுன்னா எனக்கே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you so much.